நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போயின்னு இருக்குங்க. போட்டு ஒரு 2 மணி நேரம் தான் ஆகுது வீடியோ போயின்னு இருக்கு. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணினே இருக்கீங்க. பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ பாருங்க, ஜைலோ ஒன்று லோ பட்ஜெட் போட்டதுல ஜைலோ அது போயிடுச்சுங்க. TN 04 AF 8997. இன்னைக்கே பாத்தீங்கன்னா ஷாப் வீடியோ போட்டுன்னு ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். இந்த வண்டி ஒண்ணு, பொலேரோ ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் இந்த மாசம் அந்த பாருங்க, நான் வந்த நேரத்து தான் வந்தேன். 3 வண்டி முடிச்சிருக்கேன். 3 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. டெலிவரி ஆகுது. அந்த ஜெயிலோ இருக்கு, 2016 ஜெயிலோ இருக்கு. ஏன்னா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, இதுவும் வெள்ளை கலர் அதுவும் வெள்ளை கலர்னா அது போயிடுச்சுன்னு. அந்த வண்டி இருக்கு, டவரா பின்னாடி நிக்குது, இனோவா இருக்கு, இன்னொரு டவரா இருக்கு, ஜெயிலோ இருக்கு. இந்த ஜெயிலோ போயிடுச்சு, அந்த பொலேரோ போயிடுச்சு, அந்த என்ஜாய் ஒண்ணு போட்டாங்களா அது போயிடுச்சு. 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க இந்த மாசம். இன்னைக்கு மட்டும் 2 வண்டி ஷாப் வீடியோ போட்ட உடனே 2 வண்டி சோல்ட் அவுட் கொடுக்குறேன். திருவண்ணாமலைல இருந்து வந்திருக்காரு நம்ம பாய், சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு, ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. பிரியாணி கடை வச்சிருக்காரு ஹோட்டல்ல. பாய் பாத்தீங்கன்னா அவர் சொந்தக்கார்ட்ட அப்பயே கொடுத்து நம்மளுக்கு மதியம் பிரியாணி கூட கொடுத்து அனுப்பிச்சாரு. அவர் சாப்பிட்டோம் பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் ஒன்னா பாய் இது ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். உங்க hotel name பாய்?
SK Madani.
SK Madani ஹோட்டல்னு திருவண்ணாமலையில இருக்கு, போய் பாருங்க. இதை புக் கொடுக்குறேன். அவர் நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணால என்னென்ன அவருக்காக நான் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணேன், பண்ணி தான் வண்டி கொடுத்தேன். அதை புக் கொடுக்குறேன், அவர் சொல்லுவாரு, கேட்டுங்க.
வாங்க, நான் பாய் கிட்ட வந்தேங்க. ஒரு 4-5 ட்ரிப் வந்து போயிட்டேன் நான். ஒரு வருஷமா வந்து வந்து போறேன். வந்து வந்து செட் ஆகல கார் எனக்கு. இந்த ட்ரிப் செட் ஆயிடுச்சு. பாய் நல்லபடியா முடிச்சு கொடுத்தாரு. எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே வந்து வாங்குங்க. கார் வாங்க வந்தா சொந்தக்கார ஆயிட்டோம், அந்த மாதிரி ஆயிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா, சொந்தக்காரா ஆயிட்டாங்க நாங்க. கார் வாங்க வந்து.
கார் தான் வாங்க வந்து சொந்தக்கார ஆயிட்டோம். அதனால எல்லாமே வாங்க, கண்டிப்பா நல்லா விலை கல்லு குறைச்சி கொடுத்தா நல்ல வண்டியா வாங்கிட்டு போங்க. விலைக்கு அதிகம் கம்மியா கொடுத்து தகர தகட போல வாங்கிட்டு வந்து நல்ல விலை அதிகமாக கொடுத்தாலும் நல்ல காரா வாங்கிட்டு போங்க. நல்லா உங்களுக்கு நல்லா சரி, உங்களுக்கு நல்லா இருப்பாங்க.
சரி பாய், நீங்களும் பேசுங்க பாய். பாய் பாத்தீங்கன்னா பேச ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நான் என்ன கேட்குது பாய்? அது
காலைல வந்தாரு, ஃபுல்லா என்னென்ன செக் பண்ணுமோ ஒரு மச்சான் செக் பண்ணிட்டாரு.
என்ன பேசுறது கொடுத்து
பேசுங்க, எப்படி இருந்துச்சு வண்டின்னு சொல்லுங்க.
பாய் கிட்ட எல்லாம் வாங்க, நல்லா கார் வாங்க, நல்லா இருக்கு கார் வந்து வாங்க.
பாய்கிட்ட நாங்கள் ஒரு வருஷமா அலைஞ்சிருந்தோங்க. வண்டி நல்லா இருக்கு, வாங்கிட்டோம். நல்லபடிக்கா யார் வந்தாலும் பாயை வந்து பார்த்து வண்டி வாங்கிட்டு போங்க. எல்லாம் நல்லா இருக்கு பாய். இதெல்லாம் எல்லாமே எனக்கு எதுவும் குறை இல்லை, திருப்தியா இருக்கு.
சொல்லுங்க, டிரைவர் தான், நான் டிரைவர் தான் சொல்லுங்க. நான் டிரைவர் தான் எல்லாம் செக் பண்ணு.
நான் டிரைவர் தாங்க. என் அனுபவத்தை வச்சு சொல்றேன்.
நான் செக் பண்ண இல்லை.
வண்டி வேணும்னா பாய்கிட்ட வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. எல்லாருமே நல்லா இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
வண்டி கொடுத்துட்டேங்க. திருவண்ணாமலை சப்ஸ்கிரைபர் தான், பிரியாணி ஹோட்டல் வச்சிருக்காரு. என் சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு, கமெண்ட் பண்ணினே இருந்தாரு. வந்தாரு, உங்களுக்கு இல்லாத வண்டியா வாங்க பாயின்னு சொல்லி ரேட்டை உடைச்சு வாங்கி கொடுத்தேங்க. என் சப்ஸ்கிரைபர் என்ன தேடி வரட்டும். எனக்கு என்னங்க இருக்கு, சுத்தமா அந்த வண்டி நல்லா தெளிவான வண்டி. உள்ள பாருங்க, அடே பின்னா சொல்றது பகல் மாரி ஆயிடுச்சு பாருங்க. உள்ள இருட்டுல புடிச்சுனுங்க, பகல் மாரி இருக்கு பாருங்க. ஏன்னா லைட் அப்படி இருக்கு வண்டியில. வண்டி சரியா இருந்துச்சு, செம குவாலிட்டி. குவாலிட்டி கொடுத்தா Bismillah கார்ஸ்ல கொடுப்போம். லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி கொடுத்தேங்க. உண்மையிலே சொல்றேன், ரொம்ப என்ன நம்பி வந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு கஸ்டமர்கிட்ட பேச முடியுமோ பேசி கீசி எப்படியோ அரை மணி நேரம் உட்கார வச்சு பேசி முடிச்சு வண்டியை கொடுத்துட்டேன். தெளிவான வண்டி. இது ஒண்ணு முடிஞ்சிச்சுங்க. அப்புறம் பொலியரோ இருக்கு பாருங்க.
பொலேரோ இருக்குங்களா? ஒன்னு டவரா இருக்குங்க, சரியா இருக்கு. பெங்களூருக்கும் போய் வந்தேன், சூப்பரா இருக்கு வண்டி. அடுத்தது இந்த தாங்க, இந்த பொலேரோ முடிஞ்சிச்சு. அந்த என்ஜாய் நிக்குதுங்களா, அது முடிஞ்சிச்சு. இந்த மாசம் அது 5ஆம் தேதி 3 வண்டி முடிச்சிட்டேன். 3 நாள் நான் ஆளே இல்லை. 1ஆம் தேதி இந்த அன்னைக்கே என்ஜாய் முடிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து அந்த பொலேரோவும் இந்த ஜெயிலோ 2 வண்டி ஷாப் வீடியோ புடிச்சுனே இருக்கேன். டப்பு டப்புன்னு முடிஞ்சிச்சு. கொடுத்தா நல்லா பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்லா இருக்கு எல்லா வண்டியும். இந்த இண்டிகோ இருக்கு பாருங்க, இண்டிகோ, இன்னொரு இண்டிகோ இருக்கு. எது எது இருக்குன்னு தெரியல. நான் ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்ததுனால வண்டிங்க நிக்காதுன்ட்டு சீக்கிரமா வந்து பாருங்க. எந்த வண்டினாலும் நாளைக்கு ஆபீஸ் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை வந்து பாருங்க. எது இருந்தாலும் வந்து எடுத்து போங்க. ஸ்விஃப்டும் இருக்கு, எல்லாமே பக்காவா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. பக்கா கண்டிஷன் தான் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன். அந்த ஜைலோவும் சூப்பரா இருக்கு. 16, இன்னொன்னு 17 இருக்கு. ரெண்டு வண்டி 16, 17 எல்லாமே ரேட்டை குறைச்சு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம தர பொருளை தரமா கொடுத்துடணும். ஒண்ணுமே இல்லைங்க. 2010 ஜெயிலெல்லாம் நீங்க 4.5 5 லட்சம்னு விற்கிறாங்க. நான் உங்களுக்கு 16 தரேன். நீங்க யோசித்து பாருங்க. 1 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் வந்துட்டு. எல்லாம் பாருங்க, எவ்வளவு வண்டி இருக்கு பாருங்க. பிஸ்மில்லா காசுல வந்து நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை நல்ல பொருள் கொடுப்போம். கமெண்ட் பண்ணுங்க, பண்ணிட்டு வாங்க. என்கிட்ட வந்து பார்த்து உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துன்னு போங்க. நல்லதை கொடுக்குறேன், நல்லது செய்யறேன், வித்துனே இருக்கிறேங்க. வாங்க, நேர்ல வாங்க. வண்டி கிளம்புதுங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. என்னை நம்பி வந்தாரு பாய், ரொம்ப வருஷமா வேலை பண்றாரு. நான் ஒரு பிரியாணி கடை வச்சிருக்காருன்னு ஈவினிங் எடுப்பேன். அவரு மச்சான மதியமே பிரியாணி குத்து அமிச்சிட்டாரு எனக்கு. அவரு குத்து அமிச்சு வண்டி எடுக்கிறாங்க. இதோ போகுது, இப்ப கிளம்ப போகுதுங்க வண்டி. என்னதான் நம்ம காசு குத்து வாங்கினாலும் நம்மளுக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க பாருங்க, அதுதான் விஷயம். புரியுதுங்களா? எனக்கு பெரிய விஷயம் இல்ல, காசு குத்து நான் வாங்கலாம். ஆனா நம்மளை நம்பி ஒருத்தர் அன்பளிப்பா குத்து அனுப்புறாரு பாருங்க, அது நம்ம மேல வச்சிருக்க நட்பு தான். நட்புக்கு தான் அனுப்புறது, காசு பணம் இல்ல, நட்புக்கு தான். அந்த நட்புக்கு தான் நம்ம பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி தரோம். கொடுத்தா நல்ல போல கொடுப்போம். இதை கிளம்ப போகுது வண்டி. அச்சா பாய், ஜாகா. கண்டிப்பா வரேன் பாய், கண்டிப்பா வரேன் பாய். அவர் ஹோட்டலுக்கு வந்து நான் சாப்பிடணுன்றாரு. கண்டிப்பா ஒரு நாள் போவேன், போயிட்டு சாப்பிட்டு வருவேன். ஏன்னா அவர் நம்ம ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றவரு, எடுத்துட்டாரு. போயிட்டு வண்டி எப்படி இருக்குன்னு நான் கேட்பேன் போய். அது மாதிரி கொடுப்போங்க. தர பொருளை தரமா கொடுக்கணும். இந்த கிளம்பிச்சு பாருங்க. இன்னைக்கு மட்டும் 2 வண்டி முடிஞ்சிச்சு. முதல்ல ஒரு வண்டி இந்த மாசம் இந்த 5ஆம் தேதி உள்ள 3 வண்டி. ஆனா இன்னைக்கு 2 வண்டி கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோ போட்டுன்னு இருந்தேன், 2 வண்டி சொல்லிடுங்க. வாங்க, நேரம் வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. நன்றி.